தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாங்களும் இன்னும் பல பேருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று.
ஸ்பீட் தீம் நிறுவனத்தின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார் துணையமைச்சர் சரஸ்வதி. வேலையாட்களை தருவிக்கும் நிறுவனமான ஸ்பீட் தீம் இன்டர்நேஷனல் குழுமத்தின் புதிய அலுவலகத்தை தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை துணையமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி திறந்து வைத்தார். தலைநகர் ஜலான் இப்போவில் இந்நிறுவனத்தின் புதிய அலுவலகம் அமைந்துள்ளது. இத்துறையில் நீண்டகால அனுபவத்தை கொண்ட நிறுவனத்தின் இயக்குனர் சிவனேஸ்வரன் பணம் சம்பாதிப்பதையே எண்ணமாக கொண்டிருக்காமல் சேவை அடிப்படையிலும் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இவ்விழாவில் சிறப்புரையாற்றிய செனட்டர் சரஸ்வதி கூறுகையில், மிகவும் சவால் நிறைந்த துறையை தேர்வு செய்து அதில் வெற்றி நடைபோட்டு வரும் சகோதரர் சிவனேஸ்வரனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அவர் முதல் முதல்ல சந்திச்ச நாள்ல இருந்து அவர் கேட்கிறது என்னன்னா, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாங்களும் இன்னும் பல பேருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னாக்க பலருக்கு, பல ஏழ்மை குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக இங்கே அழைத்து வந்திருக்காங்க. இந்த தொழில் என்பது அந்நிய தொழிலாளர்கள் ரிக்ரூட்மெண்ட் அல்லது ஏஜென்சி pekerjaan asing என்பது எப்பயுமே எல்லா காலகட்டத்திலுமே ஏதாவது ஒரு குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் கொடுத்தோம் செஞ்சு கொடுக்கல, இவருக்கு கொடுத்தோம் ஆனால் அவர் காசு வாங்கினாரு முறையாக செஞ்சு கொடுக்கல, இப்படியான ஒரு குறைகள் நிறைந்த துறை இந்த துறை. பலர் அவரை பற்றி என்னிடம் கூறுகிறார்கள், நல்ல உழைப்பாளி, அவர்களுடைய குடும்பமே சிறந்த உழைப்பாளி குடும்பம், மிகவும் நேர்மையானவர், அவரிடம் நம்பி செய்யலாம் என்று அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்று அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். முக்கியமாக அவருடைய தாயார், ஈன்ற பொழுதை பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அப்படி அந்த தாய் இங்கே இருக்கிறார்கள். அந்த தாயின் பிள்ளைகளாக இங்கே அவருடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். எல்லோருமாக இணைந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி மிகவும் ஒரு சவால் மிக்க ஒரு துறையில் அவர் பெயர் பெற்றிருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சி. அவர் குறிப்பிட்டது என்னவென்றால், பணம் எனக்கு முக்கியம் அல்ல, எனக்கு ஆதரவு தேவை. அந்த ஆதரவு கரத்தை நான் இங்கே இருக்கக்கூடிய அனைவரிடமும் கேட்கின்றேன். Uh, we have representatives from Nepal. I think we have a very good relationship. The relationship is becoming more and more stronger, and uh, Nepal is becoming more and more resilient. You are looking for better trade relationships with Malaysia.
பணம் சம்பாதிப்பது அவசியமான ஒன்றாக இருந்தாலும் மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பான்மை சிவனேஸ்வரனுக்கும் அவர் குழுவினருக்கும் உள்ளது. இந்த புதிய அலுவலகத்தில் அவர் இன்னும் பல வெற்றிகளை அடைய வேண்டுமென்று துணை அமைச்சர் சரஸ்வதி கூறினார். இவ்விழாவில் முக்கிய அங்கமாக கோலாலம்பூர் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த பி நாற்பது பிரிவு மக்களுக்கு ஸ்பீட் டீம் குழுமத்தின் சார்பில் உணவுக் குடைகள் வழங்கப்பட்டன. அதோடு உடற்பேறு குறைந்தவர்களுக்கும் உணவுக் குடைகள் வழங்கப்பட்டன. ஆடல் பாடல் அறுசுவை உணவுடன் கூடிய இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறுவனத்தின் இயக்குனர் திரு சிவனேஸ்வரன் நிறுவனத்தை பற்றி கூறியதாவது.
வணக்கம், என் பேர் சிவனேஸ்வரன் தனராஜா, சிவான்னு கூப்பிடுவாங்க என்னைய என்னைய என் கம்பெனி பேர் வந்து ஏஜென்சி பிகஜான் ஸ்பீட் டீம் இன்டர்நேஷ்னல் சினியா பஹட். நம்ம கம்பெனி வந்து அரசாங்கபூர்வமாக ரிஜிஸ்டர் பண்ண government registered licence holder. So நம்மளால் வந்து நிறையா ஒர்க்கர்ஸு, ஃபாரின் ஒர்க்கர்ஸ் கொண்டு வர முடியும். கேடிஎன் அப்ரூவல் சர்வீசஸை செட்டில் பண்ண முடியும். And also J T K, immigration, labour department இதெல்லாம் நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும். நல்ல ஒரு கான்சர்ட் சொல்யூஷனுக்கு வர முடியும். சில விஷயம் செட்டில் பண்ண முடியும், சில விஷயம் செட்டில் பண்ண முடியும். ஆனால் ஏன் அப்படின்ட்டு நம்ம ஒரு சொல்யூஷனுக்கு வந்துருவோம், அதை கொடுக்க முடியும். கேடிஎன் அப்ரூவல் செய்ய முடியும். யார் யாரெல்லாம் இங்கே ஓவர்சீல இருக்காங்களோ அவங்களாம் ஊருக்கு போக முடியாமல் கஷ்டப்படுறாங்களோ, பாஸ்போர்ட் இல்லாமல் ஏஜென்ட் நம்பி ஏமாந்து போய் தவறான பணத்தை கட்டி வந்துட்டு முக்கிய மோதி இருக்கிறாங்களோ அவங்களாம் முறையாக நம்ம ஊருக்கு அனுப்புறதுக்கான நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். எம்பசியில் போயிட்டு நம்மளுக்கு அந்த ஒத்தாரிட்டி இருக்குது, எம்பசியில் போய் நம்ம டீல் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி இந்த ஒர்க்கர்ஸை வந்து நம்ம தான் ரைட் பர்சன். சம் சம் சில பேர் என்ன பண்ணுறாங்க, சில மீடியேட்டர் ஏஜென்ட்டை கொடுத்து அவங்கள்ட்ட நிறையா காசை கொடுத்து நிறையா இடத்துல முக்கிய மோதி போய் நிற்கிறாங்க. அப்புறம் போக முடியாமல் போயிட்டு அப்புறம் அடி வாங்கிட்டு பல பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து நம்மளால வந்து இந்த பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்க முடியும்ன்ற என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இந்த இந்த தொழிலில் வந்து நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கோம். நம்மளுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது, நிறைய பாதைகள் தெரியும், எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணோம், ஒரு கிளைண்ட் எப்படி அவங்களுக்கு வந்து வேண்டிய நிறைவேற்கிறதுன்னு தெரியும். அண்ட் ஆல்சோ சில பேர் வந்து உண்மையிலேயே காசு இல்லை, போக முடியல அப்படின்னு ஒரு நிலைமையில இருந்தாலும் நம்மக்கிட்ட நிறைய டீம் இருக்குது, நிறையா ஸ்பான்சர், நிறையா வந்து ஆறுதல் கொடுக்குறது நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்த சொன்னால் நானே செஞ்சிருவேன். ஆனால் அந்த வார்த்தை நான் வந்து உடனே சொல்லக்கூடாதுன்னா அந்த சூழ்நிலை எந்த நேரம் ஒரே மாதிரி இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி நிலைமைலாம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி உதவி செய்யறதுக்கு ரெடி. இந்தியா ஐக்கோமோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப தேவைப்படுது. முதல் எது எப்படி நமக்கு இந்தியா பிரஜுவர்ஸ் நமக்கு ரொம்ப முதல் முக்கியம். ஏன்னா மற்ற மற்ற இனத்துக்கெல்லாம் மற்ற மற்ற அவங்க ஆள் இருக்காங்க உதவி செய்யறதுக்கு. நம்ம இனத்துக்கு தான் நம்ம மொதல் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஸோ இந்தியா ஸ்ரீலங்கா முதல் நம்ம மொதல் ப்ரையாரிட்டி கொடுத்து இந்த மாதிரி யாரெல்லாம் விசா பெர்மிட்லாம் இருக்கு ஆனால் ரினியூ பண்ணும்போது ஓவர்சி ஆகிட்டாங்களே அதெல்லாம் செட்டில் பண்ணி கொடுப்போம். சில பேர் மெடிக்கலே அன்ஃபிட் ஆயிரும், பெர்மிட் போட்டு மெடிக்கல் அன்ஃபிட் ஆகணும் பெர்மிட் மத்திய ஆச்சு அப்படியே இருந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ்லாம் நாம் வந்து ஃபொமிமால போய் அப்பீல் பண்ணி அவங்களுக்கு ஃபிட் ஆக்கி திருப்பி வந்து ஸ்பெஷல் பாஸ் எடுத்து ரினியூ பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்ய முடியும். அப்புறம் வந்து நிறைய முடிவெட்டுற கடை, சாப்பாடு கடை, இது ஃபேக்ட்ரி, இந்த மாதிரிலாம் அப்ரூவல் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க.
இப்போதைக்கு திறக்கல, ஸ்பெஷல் அப்ரூவல் பேட்ச் பை பேட்சாக போய்கிட்டு இருக்கு. ஒன்ஸ் திறந்தாங்கன்னா நம்மளால அந்த பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்க முடியும். ஈவன் இப்போ திறக்கலனாலும் நம்ம சப்மிட் பண்ணலாம். எப்படி சப்மிட் பண்ணலாம்னா ஜேடிகே, இபெக்ஸ், அப்புறம் வந்து எஃப்டபிள்யூசிஎம்ஏ இதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி கீ பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஸோ திறந்தோன்னு நம்ம அந்த இடத்துல அலமோத வேணாம், ஐயோ இது முடியலையே அது முடியல. பை ரைட்ஸ் வந்து நாங்கள் இப்போயே அது வேலையை செய்யணும். இப்போ சப்மிட் பண்ணி எடுக்கிறதுக்கே நினைக்கிறேன் அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் ஆகும் வர்றதுக்கு. அந்த அப்ரூவலுக்கு அந்த ஜேடிகே சர்டிஃபிகேட்லாம் வர ரெண்டு மூணு மாதம் ஆயிரும். அதுக்கு இடையில கவர்மெண்ட் எனி டைம் திறக்கலாம். அதை திறந்தாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன சேவைகள், மேட்டு, சில பேர் வந்து மேட்டு வந்து நிறைய பேருக்கு தெரியாது இல்லை, டூரிஸ்டில் வந்து இறங்கிட்டு ஓவர்சீ ஆயிடுவாங்க. ஆனால் மேட்டுலாம் டூரிஸ்டில் வந்து இறங்குனாங்கன்னா நம்ம அவங்களுக்கு பெர்மிட் போட்டு கொடுக்கலாம். அவங்க ஈவன் ஈவன் ஓவர்சியாக இருந்தாலுமே சின்ன சின்ன ஸ்பெஷல் பாஸ்லாம் போட்டு கொடுக்கலாம். போட்டு நம்ம வந்து பெர்மிட் போட்டு கொடுத்துடலாம். ஆ சட்ட ரீதியாக என்ன முடியுமோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சு கொடுப்போம். அப்படி ஏதோ ஒன்று நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு அப்பீல் லெட்டர் அனுப்பி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நம்ம we are the right person, அதை அப்பீல் பண்ணி கேட்கறதுக்கு நம்ம தான் right person, not third person. Third பர்சன்னா even நீங்கள் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் போனால் அவங்க உங்களை என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்மளாம் போனால் நம்மளுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது, நம்மளோட வேலையே அதான். கவர்மெண்ட் அதனால தான் நம்மளுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்யலாம். எந்தெந்த நாடுனா India, Pakistan, Sri Lanka, Indonesia, Bangladesh, Vietnam, Thailand, சில தாய்லாந்து, மற்ற மற்ற நிகர நிகர சும்பு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு என்னென்னா, இப்போ நம்மளாம் ஒரு டீம் இருக்குது, இந்த கம்பெனி லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட மெயின் அடிப்படையே என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறையா நெட்ஒர்க் நம்மளுக்கு வேணும், நம்மளுக்கு சப்போர்ட் வேணும். இதை வச்சு நம்ம ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் அப்ரூவல் எடுக்கலாம்னு பிளானிங்கில் இருக்கோம் நம்ம நம்ம நெட்ஒர்க்கு. ஸோ அரசாங்க ரீதியாக ஒரு ஸ்பெஷல் அப்ரூவல் ரைவான்ல ஒரு ரைவானோ ஒரு சின்ன கோத்தாவோ கேட்டு நம்ம நம்ம நெட்ஒர்க்கில் உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அப்ரூவலுக்கு ச கோத்தா ஸ்பெஷல் அப்ரூவல் மாதிரி எடுத்து நம்ம செய்யலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து தெரில கிடைக்குமா இல்லையா, ஏன்னா குட் ட்ரைலாம், ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குது மற்ற கம்பெனிக்கு வேலை செஞ்சு. ஸோ இந்த தடவை நம்மளே செய்வோம், நம்மளே வந்து ஒரு லெட்டர் அடித்து கவர்மெண்ட் சப்மிட் பண்ணி ஒரு ரைவான் கொடு கேட்டு பார்ப்போம்னு பார்க்குறோம். உண்மையிலே காசு இல்லைன்னா சும்மா எல்லாத்தையும் ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு வந்து ரெண்டாங்கன்னா எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, அப்போ நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். ஸோ அதனால ஃப்ரீன்ற இல்லை, உண்மையிலேயே அவங்க கஷ்டமாக நம்மளுக்கே தெரிய வரும். அந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக உதவி செய்ய ரெடி. நான் எனக்கு பின்னால் அத்தனை டீமும் ரெடி பண்ண உதவி செய்ய ரெடியாக இருப்பாங்க. ஆ இல்லைன்னா கூட அவங்கள எப்படி முறையாக கூட்டிகிட்டு போய் எங்கே உட்கார வைக்கணும், எப்படி அனுப்புறோம் நம்மளுக்கு தெரியும். அந்த வேலையை செய்யறதுக்கு நம்ம ரெடி. அவங்களுக்கு அவுட் பாஸ் இல்லையா, நம்ம பரவாயில்ல, நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்படி அவுட் பாஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்க, ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான் அவுட் பாஸ் எடுத்து போலீஸ் ரிப்போர்ட் பண்ணலாம் போகவே மாட்டாங்க, பயப்படுவாங்க, போலீஸ் ரிப்போர்ட் எடுக்க முடியாது. ஸோ இந்த ரீதியில் வந்து எம்பசியும் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். இந்தியா இருக்கும் இது பொதுவாக இது ஒரு ஒரு என்ன சொல்கிறேன், அம்பலா கேட்குற விஷயம் என்னன்னா, அப்படி இந்த விஷயம் வந்து எம்பசி வரைக்கும் போணுச்சுன்னா why not embassy நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் அத்தாரிட்டி கொடுக்கணும். இந்த இல்லீகல் ஒர்க்கர்ஸ்லாம் நீங்கள் வந்து முறையாக கூட்டிகிட்டு போய் செய்யுங்க அப்படி அவங்க ஸ்பெஷல் லெட்டர் கொடுத்தா கூட நம்ம லீகலாக செய்யலாம். இப்போ அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்பசிலையோ இல்லை கிளைண்ட்கிட்டயோ எந்த காசும் வேணாம். Why not ஒரு கன்சல்டன்ட் ஃபீஸ் அது கொடுத்தா ஓகே நம்ம எடுத்துக்குவோம், இல்லைன்னாலும் ரைட்டு. இப்போ பத்து பேர் வராங்களா, பத்து பேர் அஞ்சு பேர் கொடுத்தாங்க, அஞ்சு பேர் கொடுக்கலாம், ஓகே நம்ம செஞ்சு கொடுக்குறது ரெடி. அந்த மாதிரிலாம் ஒரு சப்போர்ட் இருந்தால் நம்ம செய்யலாம்.
அதே ப ச- சம்பாதிக்கிற நோக்கம் இருக்குது. அதே சமயம் எல்லா இடத்துலையும் பணத்தை பார்க்க முடியுன்றது நாம் ரொம்ப கிளியராக இருக்கும் அதில்.
மாண்புமிகு செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
Y B baru diberi penghormatan. Y B diberi.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.